இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு நீங்கள் ஆலவட்டம் வீசிக்கொண்டு, சாமரம் வீசிக்கொண்டு, பல்லக்கு தூக்கி கொண்டு, அவர்களுக்கு புகழ் பாடிக்கொண்டு இருக்கிற நிலையில் எந்த வகையில் நீங்கள் மக்கள் சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது விஜய் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். எந்த ஒரு மனிதனும் ஒரு கட்சியை தொடங்க நினைத்தால் அது அவனுடைய அடிப்படை உரிமைகளில் ஒன்று. ஒரு மனிதன் ஒரு கட்சியை தொடங்குகிறான் என்றால் அவன் தன்னுடைய கட்சியை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவதோ, போராட்டங்கள் நடத்துவதோ, அறிக்கைகள் விடுவதோ, மாநாடு நடத்துவதோ இயல்பானது. இவற்றையெல்லாம் இன்று வரையில் விஜயால் சுயேட்சையாகவும் சுதந்திரமாகவும் செயலாற்றக்கூடிய சூழல் இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை கேட்கிறேன், அந்த கட்சிகளை கேட்கிறேன். குறிப்பாக கம்யூனிஸ்டுகள் எத்தனை விதமான போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள்.